ஊரே அமைதியாய் உறங்கிக் கொண்டிருந்த அந்த வேளையில் அந்த பாதக் கொலுசின் ஓசை மட்டும் அந்த அமைதியை கிழித்து கொண்டு சத்தமாக ஒலித்துக் கொண்டிருந்தது. கொலுசின் ஓசை ஊரின் வடக்கு திசையை நோக்கி வேகமாக பயணிக்கத் தொடங்கியது. வானுயர்ந்த மரங்கள் காற்றினால் வேகமாக அசைந்தாடி பயம் காட்டிக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த கால்கள் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் தன் நடையை வேகமாக தொடர்ந்து கொண்டே இருந்தது. எங்கிருந்தோ பறந்து வந்த ஒரு பட்சி அவள் மேல் மோதி கீழே விழுந்து இறந்தது. எதற்காகவும் நிற்காத அந்த கால்கள் இறுதியாக காட்டின் மையப்பகுதியில் இருந்த ஒரு மரத்தின் அடியில் வந்து நின்றது. வந்து சேர வேண்டிய இடம் இதுதான் என்பது போல அந்த கால்களுக்கு சொந்தக்காரி அந்த மரத்தின் அடியே எரிந்து கொண்டிருந்த ஒற்றை தீபத்தை உற்று நோக்கிக் கொண்டே நின்று கொண்டிருந்தாள். இப்போது அந்த இடத்தில் நிசப்தம் மட்டுமே முழுமையாக குடிகொண்டிருந்தது. பாவை அவளின் முகமோ அந்த நில ஒளி போல அந்த விளக்கின் வெளிச்சத்தில் பிரகாசித்தது. அவளின் கண்களோ அந்த விளக்கின் ஒளியை உற்று நோக்கிக் கொண்டே இருந்தது, கண் சிமிட்டாமல். திடீரென அந்த மணல் மேடு அதிரத் தொடங்கியது. தூரத்தில் ஓநாய்கள் ஊளையிட அதனோடு சேர்ந்து ஒரு ஒப்பாரி சத்தமும் வரத் தொடங்கியது.
மண்ணுக்குள்ள போன பின்னும் மனசு மரத்து போகலையே மகராசி, உன நினைச்சி ஒத்தையில நானும் நிக்க, பச்சை தண்ணி படாம பாவி மக காத்திருக்க, வந்துட்டியா மகராசி.
பற்றென்று அந்த பாடல் தடைப்பட்டது.
வந்துட்டியா வந்துட்டியா
என்ற கொடூரமான சத்தம் சுற்றியடித்த சூறாவளியை கிழித்து கொண்டு அவளது சிறிய செவிகளை நிரப்பியது. எப்பேற்பட்ட தைரியசாலியும் அதை கேட்டால் பயந்து விடுவான். அவளோ சிறிது கூட பயமில்லாமல் கற்சிலை போல நின்று கொண்டிருந்தாள்.
உனக்காகத்தான் இத்தனை நாள் நான் இங்கு காத்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய உயிரை வேண்டி. என் உடம்பெல்லாம் அக்னியாய் எரிகிறது. உன்னுடைய இரத்தம் குடித்தால் மட்டுமே அந்த அக்னி அடங்கும்
என்று அந்த குரல் ஒலித்தவுடன் அந்த மணல் மேடு இன்னும் வேகமாக அதிர ஆரம்பித்தது. இன்னும் வேகமாக அதிர்ந்த மணல் மேடு சட்டென்று இரண்டாக பிளக்க ஆரம்பித்தது. பிளந்த அந்த மணல் மேட்டில் இருந்து இரத்தம் கொப்பளித்து கொண்டு வெளியேறியது. கொப்பளித்து கொண்டு வெளியேறிய இரத்தம் அவளது முகத்தில் தெறித்தது. அதனால் தன்னுடைய சுயநினைவுக்கு வந்த அவள் கண்ணை மூடி திறக்க அவள் முன்னே நின்று கொண்டிருந்த ஒரு அகோரமான பெண்ணின் உருவத்தைக் கொண்டு அலறி துடித்தாள்.
அவளது அலறல் சத்தத்தை கேட்டு அங்கே வந்த அவளது அம்மா, என்னாச்சுடி, காலையிலே கனவா? தூங்கினது போதும், சீக்கிரம் எந்திரி, நேரம் ஆயிடுச்சு, உங்க அப்பாவுக்கு சாப்பாடு கொண்டுட்டு போய் கொடுக்கணும் என்று சொன்னபடி அந்த அறையை விட்டு வெளியேறினாள். நான் கண்டது கனவா? நிஜத்தில் கண்டது போல் உள்ளதே என்று அந்த கனவை பற்றி யோசனை செய்து கொண்டே கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்தாள். அவள் முகம் வேர்த்து விறுவிறுத்து போயிருந்தது. சிந்தனையை ஒதுக்கிவிட்டு ஒரு குளியலை போட்டுவிட்டு தன் தந்தைக்கு உணவு எடுத்து செல்ல தயாரானாள். ஊருக்கு சற்று ஒதுக்குப்புறத்தில் உள்ளது லாவண்யாவின் தோட்டம். சிறு வயதிலிருந்தே அவளுக்கு எல்லாமே அந்த தோட்டம்தான். அதனால் தோட்டக்கலையை முடித்துவிட்டு அவளுடைய தந்தைக்கு உதவியாக தோட்டத்தில் பணிபுரிகிறாள். தனது தந்தைக்கு உணவை எடுத்துக்கொண்டு லாவண்யா தனது தோட்டத்தை நோக்கி நடக்கத் தொடங்கினாள். அவள் எப்பொழுதும் சென்று வரும் பாதை என்பதால் மிகவும் உற்சாகமாக சென்று கொண்டிருந்தாள். அவளது உற்சாகத்திற்கு தடை போடுவது போல் உணர்வு தோன்றியது. அவள் பின்னால் யாரோ நிற்பது போல் தோன்றவே சட்டென நடையை நிறுத்தினாள் லாவண்யா. லாவண்யா சுற்றுமுற்றும் பார்க்க அங்கு யாருமே இல்லை. அவளுக்கு நினைவு தெரிந்தவரை இந்த பாதையில்தான் அவள் தோட்டத்திற்கு சென்று வருகிறாள். ஆனால் ஒருபோதும் இதுபோன்ற உணர்வு ஏற்பட்டதில்லை. இப்பொழுது மட்டும் ஏன்? இந்த கேள்விக்கு லாவண்யாவுக்கு விடை கிடைக்கவில்லை. ஆனால் மூளை மட்டும் லாவண்யா சென்றுவிடு சென்றுவிடு என கட்டளையிட அங்கிருந்து லாவண்யா வேகமாக நடையை கட்ட ஆரம்பித்தாள்.